Welcome to Tamil Joy. இன்று நடைபெறும் போட்டியில் எதிரணியில் தோனி இருப்பதை மும்பை இந்தியன்ஸ் அணியின் வீரர்கள் யாரும் மறந்துவிட வேண்டாம் என்று மும்பை இந்தியன்ஸ் அணியை கடுமையாக எச்சரித்துள்ள சச்சின் டெண்டுல்கர். அது என்ன தகவல்கள்னு விரிவாக பார்ப்பதற்கு முன்பு நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே அந்த பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. அதாவது சிஎஸ்கே வெர்சஸ் மும்பை இந்தியன்ஸ் அணி மோதும் போட்டி இன்று இரவு மும்பையின் வான்கடே மைதானத்தில் வைத்து நடைபெறுகிறது. இந்த போட்டி ரசிகர்களிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. ஏனென்றால் மற்ற போட்டிகள் அனைத்துமே போட்டி தொடங்கிய பிறகுதான் ட்விட்டரில் ட்ரெண்டிங் ஆகும். ஆனால் இந்த போட்டி தொடங்குவதற்கு முந்தைய நாளிலிருந்தே ட்விட்டரில் ட்ரெண்டிங் ஆகிவிட்டது. அந்த அளவுக்கு இந்த போட்டியை காண்பதற்கு ரசிகர்கள் அனைவரும் வெறித்தனமாக காத்திருக்கிறார்கள். மேலும் சிஎஸ்கே அணியும் மும்பை இந்தியன்ஸ் அணியும் இதுவரை நேருக்கு நேர் மோதிய இருபத்தாறு போட்டிகளில் மும்பை இந்தியன்ஸ் அணி சிஎஸ்கே அணியை பதினாலு முறை வென்றுள்ளது. இதன் காரணமாக இந்த ஒரு விஷயம் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு கொஞ்சம் உந்துதலாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் போட்டி நடப்பது மும்பையின் வான்கடே மைதானம் என்பதால் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கே இந்த போட்டியில் வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இதை பற்றி சற்று முன்பு கருத்து தெரிவித்த மும்பை அணியின் முன்னாள் வீரரான கிரிக்கெட் கடவுள் சச்சின் டெண்டுல்கர் கூறியதாவது: புள்ளி விவரங்களை வைத்துக்கொண்டு வெற்றி தோல்வியை நிர்ணயித்து விட முடியாது. சிஎஸ்கே அணியின் கேப்டன் தோனியிடம் எதிரணி செய்கிற ஒரு சிறிய தவறு போதும், அதை வைத்து தோனியால் மேட்சையே மாற்றிவிட முடியும். சொந்த மைதானத்தில் விளையாடுவது பிளஸ் பாயிண்டாக இருந்தாலும் ஒரு சிறிய தவறு கூட செய்யாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் மும்பை அணியில் உள்ள ஒவ்வொரு வீரருக்கும் இருக்க வேண்டும். இந்த போட்டியை மும்பை இந்தியன்ஸ் அணி மிக மிக கவனமாக எதிர்கொள்ள வேண்டும் என்று கூறியிருந்தார் சச்சின் டெண்டுல்கர். ஏற்கனவே இன்றைய போட்டியின் மீது அதிக எதிர்பார்ப்பில் இருக்கும் ரசிகர்களுக்கு சச்சின் டெண்டுல்கரின் இந்த பேட்டி இன்னும் கூடுதலான எதிர்பார்ப்பை உருவாக்கிவிட்டது. சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, இன்றைய போட்டியில் எந்த அணி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது என்பதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.